News T N நேயர்களுக்கு வணக்கம். இந்த திமுக கட்சியில இருக்கிற ஒரு ஒருத்தருக்குமே கொலை, கொள்ளை, பாலியல் விவகாரம், நில அபகரிப்பு அப்படின்றது ரத்தத்திலேயே ஊறி போன ஒரு விஷயமா இருக்குங்க. ஏன் அப்படின்னா எந்த பக்கம் திரும்பினாலும் இதுல எல்லாத்துலயுமே சம்பந்தப்பட்ட ஒருத்தரா யார் இருக்கா? திமுக உறுப்பினரா இருக்கிறவங்க இருக்காங்க, திமுக நிர்வாகியா இருக்கிற ஒருத்தர் இருக்காங்க, அப்படி இல்லைன்னா திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள்ல ஒருத்தரா இருக்காங்க. நம்ம நிறைய படங்கள்ல ஒரு வசனம் கேள்விப்பட்டிருப்போம், தப்பு எங்கெல்லாம் நடக்குதோ அங்க தட்டி கேட்கணும், தட்டி கேட்கல அப்படின்னா அவன் ஒரு நல்ல மனுஷனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வசனங்கள் பேசுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம ஒரு உணர்ச்சி வசப்பட்டு தப்ப தட்டி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனா கூட அங்க திமுகவை சேர்ந்த பல நிர்வாகிகள் கொலை பண்ணிட்டு போயிடுறாங்க. உதாரணத்துக்கு புதுக்கோட்டை மாவட்டத்துல அதிமுக நிர்வாகியா இருந்த ஜகுபர் அலி அவர்கள் கனிம வள கொள்ளைய தட்டி கேட்டதுனால அவரை கொலை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஒரு காலத்துல கருணாநிதி அவர்களுடைய தலைமை பாதுகாவலரா இருந்த ஜாகிர் ஹுசேன் அவர்கள் இந்த மாதிரி நிறைய விஷயம் இந்த ஆட்சியில நடக்குது, இவங்க குடும்பமே ஊழல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரபூர்வமான வீடியோக்களை அவர் வெளியே விட்டிருந்தாரு. இது மட்டும் இல்லாம காவல்துறைக்கு ஒரு மனுவும் எழுதுறாரு, நான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கேன், என்னோட உயிருக்கு உத்தரவாதம் வேணும், என்னோட உயிருக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினருக்கு ஒரு மனு எழுதுறாரு. அதை மீறியுமே கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி அவரை திமுகவை சேர்ந்த பல அல்லக்கைகள், ரவுடிகள் அவரை வெட்டி கொன்றிருக்காங்க. இது மட்டும் இல்ல, தென் மாவட்டங்கள்ல தளபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் இருக்காரு. தென் மாவட்டமே அவரோட கையில தான் இருந்துச்சு. ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து அப்படின்னாலே அவர் தான் முதல்ல ஞாபகம் வருவாங்க. ஏன்னா தென் மாவட்டத்தை ஒரு காலத்துல ரத்த பூமி அப்படின்னே சொல்லுவாங்க. என்ன காரணம்? அவர் பண்ண அந்த விஷயத்தினால. அவர் வந்து அவர் தான் டான் அப்படின்ற மாதிரி எல்லாரையுமே கைக்குள்ள வச்சுட்டு ஒரு அராஜகமே பண்ணி எடுத்தார். அது மட்டும் இல்ல, கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடியும் சரி, திமுக ஆட்சி எப்போலாம் நடக்குதோ அப்போலாம் நில அபகரிப்பு அப்படின்றது தொடர்ந்துகிட்டே தான் வருது. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு திமுக ஆட்சியில இருந்த இந்த காலகட்டத்துல நில மோசடி அப்படின்றது ரொம்பவே அதிகமாவே இருந்திருக்கு. திமுக நிர்வாகியா இருக்கிறவங்களும் சரி, திமுக உறுப்பினரா இருக்கிறவங்களும் சரி, திமுக அமைச்சர்களுமே சரி, எல்லா மாவட்டத்திலையுமே ஏதாவது ஒரு இடத்துல நில மோசடி பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. என்னடா இது இவ்வளோ நில மோசடி புகார்கள் வருதே அப்படின்னு சொல்லி அந்த நில மோசடி புகார்களை கணக்கெடுத்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி அறுநூத்தி பத்து நில மோசடி வழக்குகள் இருந்திருக்கு. அதுல அறுநூறு வழக்குகள் குற்றப்பத்திரிகையில தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. இது எல்லாத்துக்குமே பின்னாடி இருக்கிற ஒரு நபர் யாருன்னா திமுகவை சேர்ந்த ஒருத்தர் தான் இருந்திருக்காங்க. இதுல நம்ம வெக்கப்பட்டு இப்ப வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இப்பவும் அமைச்சரா இருக்கக்கூடிய ரெண்டு பேர் அதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க. உதாரணத்துக்கு திருச்சிராப்பள்ளியில் இருக்கக்கூடிய கே என் நேரு அவர்கள், அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஸ்ரீனிவாசன் அப்படின்ற ஒரு நபர்கிட்ட பல கோடி மதிப்புல இருக்க ஒரு லேண்டை கம்மியான ரேட்டுக்கு அடிச்சு பேசி பத்திரப்பதிவு பண்ணியிருக்காரு. அதுவும் எதற்காக? திருச்சிராப்பள்ளியில அறிவாலயம் கட்டுறதுக்காக. இது மட்டும் கிடையாது, அமைச்சர் பொன்முடி அவர்களுமே நில மோசடியில ஈடுபட்டவர் தான். சென்னையில ஜீவா நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறு சதுரடி இருக்கக்கூடிய அரசுக்கு சொந்தமான இடத்தை பட்டாவே இல்லாம ஒரு பத்திரப்பதிவு பண்ணி அவருடைய பேருக்கு மாத்திருக்காரு. இந்த அமைச்சர்கள் மட்டும் இல்ல, சேலத்துல இருக்கக்கூடிய வி எஸ் ஆறுமுகம் அவர்களும் நில மோசடியில ஈடுபட்டவர் தான். இங்க சென்னையில விருகம்பாக்கத்துல இருக்கக்கூடிய எம்எல்ஏ பிரபாகர் ராஜா அவர்களுமே நில மோசடியில ஈடுபட்டவர் தான். இந்த மாதிரி நில மோசடியில ஈடுபடுறவங்க எல்லாருமே திமுகவை சேர்ந்த நிர்வாகியா தான் இருக்காங்க, இல்ல திமுகவை சேர்ந்த உறுப்பினர்களா தான் இருக்காங்க. இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, அவங்க பேரு வெளியே தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக கூடவே நிறைய ரவுடிகளையும் கைக்கூலிகளையும் கையில வச்சுட்டு மிரட்டி அந்த லேண்டை வாங்கிடுறாங்க. இது தொடர்பா ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டம் முடிந்து அதிமுக ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறமா அப்ப முதலமைச்சரா இருந்த நம்ம ஜெ ஜெயலலிதா அவர்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது என்ன சட்டம் அப்படின்னா, நில அபகரிப்பு எதிர்ப்பு பிரிவு அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. எங்கெல்லாம் எந்த மாவட்டத்துலலாம் நில அபகரிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குதோ அவங்களுக்கு உடனே தண்டனை கிடைக்கும், அந்த நிலங்களுக்கு சொந்தக்காரவங்க யாரோ அவங்களுக்கு பத்திரமா போய் சேரணும் அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வந்தாங்க. அம்மாவினுடைய ஆட்சி இருக்கும்போது இந்த நில அபகரிப்பு அப்படின்றது குறைவாதான் இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டங்கள்ல எக்கச்சக்கமான நில அபகரிப்பு மோசடிகள் புகார்கள்லாம் வந்து குமிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. இது தெரிஞ்சதுக்கு அப்புறமா முதல் வாக்குறுதியா அம்மா என்ன கொடுத்திருக்காங்க தெரியுமா? என்னுடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா நில அபகரிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது, நான் அதை தட்டி கேட்பேன், நான் அதை குறைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல்ல அம்மா சைன் போட்ட ஒரு வாக்குறுதி அப்படின்னா இந்த வாக்குறுதி தான். அதே மாதிரியே ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அதையுமே நிறைவேற்றினாங்க. இந்த நில மோசடி அப்படின்றது அதோட குறையும், யாரும் நில மோசடி பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைச்சா நில மோசடி அப்படின்றது இப்போ வர தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. இன்னைக்கு காலையில கூட Tambaram M L A S R Raja அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சத்தியம் தொலைக்காட்சியோட ஒரு நிர்வாகியா இருக்கக்கூடிய விஎஸ்பி வளர்மதி அவர்கள்கிட்ட நில மோசடி அபகரிப்பு பண்ணியிருக்காரு. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது கரெக்டா ரெண்டாயிரம் அந்த பீரியட்ல இருபதரை சென்ட்டு பல்லாவரத்துல லேண்ட் வாங்குறாங்க.
அது எதற்காக அப்படின்னா அவங்களுடைய ஃபியூச்சர் பிஸ்னஸ்க்காக, ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா நான் அந்த லேண்டை வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேண்டு வாங்குறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், பத்திரப்பதிவு அப்படின்னா ஒரு நிலம் வருது அப்படின்னாலும் எல்லாரோட, அதாவது முதல்ல யார் அந்த லேண்டு வாங்குனாங்க, யார் கைக்கு மாறி இருக்கு, அதுக்கப்புறம் யார் வாங்குனாங்க, எவ்வளோக்கு வாங்குனாங்க அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் அதில் இருக்கும் இல்லையா? வேணு நாயக்கர் அப்படின்றவர் தான் இந்த ஐம்பத்தி ஒன்பது சென்ட்டுக்கும் சொந்தக்காரராக இருந்திருக்காரு. அதற்கப்புறமா பார்த்தசாரதி அப்படின்ற ஒரு நபர்கிட்ட அந்த லேண்டை வித்திருக்காரு. பார்த்தசாரதி அப்படின்றவர் என்ன பண்றாரு அப்படின்னா அவங்களுடைய சொந்த மகளுக்கும் சொந்த மகனுக்கும் அந்த லேண்டை பாக பிரிவினை பண்ணி பிரிச்சு கொடுக்குறாரு. அப்போ சகுந்தலா அப்படின்ற ஒரு மகள் இருக்காங்க, அவங்களுக்கு இருபதரை சென்ட் வழங்கப்படுது. அந்த இருபதரை சென்ட் அவங்க கையில இருக்கு. மிச்ச லேண்ட் எல்லாமே அவங்களுடைய மகளுக்கும் மகனுக்கும் பிரிச்சு கொடுக்கப்பட்டுருச்சு. சகுந்தலா அப்படின்றவங்க ஜோதி அப்படின்ற ஒரு நபர்கிட்ட அந்த லேண்டை கொடுக்குறாங்க, விற்கிறாங்க. ஜோதி அப்படின்றவங்க கிட்ட இருந்து தான் இவங்க விஎஸ்பி வளர்மதி அப்படின்றவங்க கையில வாங்குறாங்க. இதுதான் ப்ராப்பரான ஒரு டாக்குமெண்ட். ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுல ராஜசேகரன் அப்படின்றவரோட கையில இருந்து பிரகதீஸ்வரர் அப்படின்றவர் கைக்கு தான் இந்த லேண்டு போயிருக்கு அப்படின்றதையும், இந்த லேண்டுக்கு சொந்தக்காரர் பிரகதீஸ்வரர் தான் அப்படின்றதுக்கும் ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்றாங்க. யார் மூலமா ரெடி பண்றாங்க, யாரோட உத்தரவின் பேர்ல ரெடி பண்றாங்க அப்படின்னா தாம்பரம் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய எஸ் ஆர் ராஜா அவர்களுடைய உத்தரவின் பேர்ல தான் ரெடி பண்றாங்க. இது எல்லாமே தெரிஞ்ச உண்மையா அந்த நிலத்துக்கு சொந்தக்காரங்களா இருக்கக்கூடிய வளர்மதி அப்படின்றவங்க இன்னைக்கு காலையில காவல்துறை கிட்ட போயிட்டு ஒரு புகார் கொடுக்குறாங்க. அவங்க புகார் கொடுத்ததை மீறியும் அங்க என்ன நடந்திருக்கு, பிரபு அப்படின்ற திமுக உறுப்பினரும் அவருக்கு சொந்த ரவுடிகளா இருக்கக்கூடிய, ரவுடிகளா வேலை பார்க்கக்கூடிய ஒரு பத்து பேரும் சேர்ந்து அந்த நிலத்துக்கு போய் காம்பவுண்ட் சுவர் கட்டிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நிலம் வந்து எங்களுடைய எம்எல்ஏவா இருக்கக்கூடிய எஸ் ஆர் ராஜா அவர்களுக்கு சொந்தமானது அப்படின்னு அங்க வாக்குவாதமும் நடந்திருக்கு, மிரட்டவும் செஞ்சிருக்காங்க. எவ்வளவோ கஷ்டப்பட்டு காசு சேர்த்து வச்சு ஒரு லேண்டு வாங்குறாங்க அப்படின்னா அந்த லேண்டோட உரிமையாளர்கிட்ட இருந்து அதை அபகரிச்சு எடுக்கிறது அப்படின்றது எவ்வளோ பெரிய பாவப்பட்ட செயலா இருக்கும். அது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டே திமுகல இருக்கக்கூடிய உறுப்பினர்களும் இந்த மாதிரி திமுக அமைச்சர்களும் தான் இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இதுல அப்பான்னு சொல்லக்கூடிய mkstalin அவர்கள் ஒரு விஷயத்த பதிவு பண்ணிடுறாரு. என்ன அப்படின்னா, சட்டம் வந்து எங்க கையில தான் இருக்கு, சட்டத்தை நாங்க பாதுகாத்துட்டு இருக்கோம், எங்களுக்கு கீழே தான் சட்டம் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்காரு. சட்டம் வந்து உங்களுக்கு கீழே தான் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்க கண்ணுக்கு தெரியவே இல்லையா? உங்களுடைய ஆட்சியில உங்களுடைய உறுப்பினரா இருக்கக்கூடியவங்க தானே இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஈடுபடுறாங்க, ஏன் இதுக்கு ஆக்ஷனே எடுக்காம இருக்காங்க? இது எல்லாத்துக்குமே காவல்துறையும் உடந்தையா இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது தான் இன்னும் கேவலமா இருக்கு. இதை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்க ஒண்ணு நினைக்கலாம், அமைச்சர்கள் தானே இந்த வேலையெல்லாம் பண்றாங்க, மு க ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கருணாநிதி அவர்களும் இந்த மாதிரி வேலையில ஈடுபடவே இல்லையே அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் திமுகவுடைய ஆட்சி எவ்வளவு கேவலமா இருக்கு. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, பாலியல் விவகாரம், அப்படி இல்லைன்னா நில அபகரிப்பு, இந்த எல்லா விஷயத்துக்கும் எந்த ஒரு ஆக்ஷனுமே இல்லாம இருக்கு. இந்த மாதிரி ஒருத்தருக்கு வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திருப்பியும் ஓட்டு போட்டு அவரையே நீங்க முதலமைச்சர் ஆக்கணுமா, அப்படி இல்லைன்னா யாரு சரியான நபர் அப்படின்றத தேர்வு பண்ணி முதலமைச்சர் ஆக்கணுமா அப்படின்றத மக்களா இருக்கக்கூடிய நம்ம தான் முடிவு பண்ணணும். ஸோ அடுத்தடுத்த பதிவுகள்ல திமுக குடும்பத்தில் இருக்கக்கூடிய, அதாவது மு க ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், கருணாநிதி அவர்களா இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாம் எந்த எந்த மாதிரியான ஊழல் எல்லாம் சிக்கியிருக்காங்க, எதெல்லாம் மறைச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தையுமே அடுத்தடுத்த பதிவுகள் வந்து பார்ப்போம்.